எலுமின் விளிமின் குறிசார் முறை அயராத விளிமின் சுவாமி விவேகானந்தர். நம்ம 27/3/2025 இன்னைக்கு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்க்குறோம். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அருமையான எலுமிச்சம்பழம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். ஆதரவு கொடுத்தா அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. மூட்டை வந்து 200 ரூபா போகுது. ஐயா, எத்தனை விலையா இருக்கும்? 25. 25 கிலோ 200 ரூபா. ஆள் நிறையா இருக்குது திருப்பூரில். எலுமிச்சம்பழம் 50 ரூபா ஒரு கிலோ. மேல் விலை 100 ரூபா. நல்ல காய் மேல் விலையா நல்லா இருந்துச்சுன்னா 100 ரூபாய்க்கு வரைக்கும் போகலாமா ஐயா சொன்னாங்க. நன்றி. பவானி கத்திரிக்காய் இது, இந்த கத்திரிக்காய் வந்து 500 ரூபா வரைக்கும் போகுது. இது வந்து 200 ரூபா. இந்த கத்திரிக்காய் அப்படியே ஒரு மூட்டையே 200 ரூபா. அண்ணா, இது 200 ரூபா. என்ன அண்ணா, எத்தனை கிலோ இருக்கும்?
22 கிலோ.
22 கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க. வெள்ளரி காய் 200 ரூபா.
இஞ்சி 600 ரூவா.
இஞ்சி 600 ரூபா.
600 ரூவா.
20 கிலோ இருக்குமாண்ணே? 20 கிலோ இருக்குமாண்ணே?
16 கிலோ.
16 கிலோ 600 ரூபா சொல்கிறாங்க அண்ணே. எவ்வளோண்ணே?
வெறும் 200 ரூவா.
வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூவா.
எத்தனை காயினே இருக்கும்?
30 பூ.
30 பூ இருக்குது, 200 ரூபா அண்ணன் சொல்கிறாங்க. நன்றி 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 அண்ணனுக்கும்.
மல்லி 5 ரூபா.
மல்லி கட்டு 5 ரூபா அண்ணே. சரி, தேங்க்ஸ்ண்ணே, நன்றிண்ணே. 3 கட்டு 100 ரூபா. ஆ ஆமாக்கா, யூடியூபுக்கா. 3 கட்டு 100 ரூபா. பெரிய கட்டாக இருக்குது. தேங்க்ஸ்க்கா. கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் 300 ரூபா போகுது. பச்சை மிளகாயா
பச்சை மிளகாய் 400 போகுது.
400 ரூபா போகுது. ஐயா, கத்திரிக்காய் எத்தனை கிலோயா இருக்கும்? 22 கிலோ வரும். பச்சை மிளகாயா?
பச்சை மிளகாய் 10 கிலோ தான்.
அது 20 கிலோ வரும். என்ன ரேட்டியா பச்சை மிளகா?
40 ரூபா, 400.
400 ரூபா ஐயா. சார்,
கட்டக்காய் 400 ரூபா.
வெண்டைக்காய் வந்து 400 ரூபா. அருமையான வெண்டைக்காய் 400 ரூபா. அண்ணா, எத்தனை கிலோ இருக்கும்?
16 கிலோ.
16 கிலோ. 16 கிலோ 400 ரூபா. அண்ணா, இதுண்ணே
கட்டக்காய் 400.
400 ரூபா. என்ன தட்டைக்காய் 400 ரூபா. எத்தனை கிலோ இருக்கும்?
5 கிலோ வரும்.
5 கிலோ 400 ரூபா தட்டைக்காய்.
300 ரூபா போகுது பீட்ரூட்டு. அண்ணே 32 கிலோ இருக்குமாண்ணே? 30 கிலோக்கு மேலே வருமாண்ணே?
26 கிலோ.
26 கிலோ. ஆ சரி, 26 கிலோலேருந்து 30 ரூபா, 250 ரூபா என்ன மூட்டையே?
250.
அண்ணே சார், மூட்டை வந்து 250 ரூபா வரும். அண்ணே எவ்வளோண்ணே போகுது? எவ்வளோண்ணே போகுது? அண்ணே சார் எவ்வளோ? 300 ரூபாய் அண்ணே. எத்தனை? அண்ணே சார் எத்தனை கிலோ இருக்கும்? அண்ணே சார் 33லேருந்து 35 கிலோ வரும் வரைக்குமா? 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் போகுங்கிறாங்க அண்ணே. நன்றி நன்றி நன்றிண்ணே. ஆ
சொல்லியா விலைய சொல்லியா, என்ன விலையா போகுது?
அண்ணே எவ்வளோண்ணே போகுது?
வந்துடுறேண்ணா. 550 ரூபா.
550 ரூபா. அண்ணே சார்.
வீடியோ போடுறாதியா நீ என்ன?
அண்ணே எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
30 கிலோ.
அண்ணே சரி சரி, 30 கிலோ 550 ரூபா.
நீ கொடுத்தா போதும். அவரு அடுத்த 250.
அண்ணே ஃபோன் நம்பரு
90 250 26 301.
திரும்ப சொல்லுங்கண்ணே.
90 250 26 301.
90 250 26 301. அண்ணே ஃபோன் நம்பர் ஏதாவது கோவக்காய் வேணும்னா அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம். அண்ணே உங்கள் நம்பரு?
இல்லை, இவர் கொடுத்தா போதும்.
பாக்க எவ்வளோண்ணே?
பாவுக்கு 600 ரூபாண்ணா.
600 ரூபா. உங்கள் நம்பர் எப்படி சொல்லுங்கண்ணே?
86 95 695 137.
86 95 695 137. இது அண்ணன் நம்பர். ஏதாவது தேவைன்னா அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. தேங்க்ஸ்ண்ணே. ஐயாவும் வியாபாரி தான், அவங்க நம்பர் தரேன். ஏதாவது காய் வேணால் கேட்டு வாங்கிக்கலாம். சொல்லுங்கய்யா.
97 88 71 51 65.
97 88 71 51 65. இது ஐயா நம்பரு. ஐயா கான்டாக்ட் பண்ணி வாங்கி. ஐயா உங்கள் பேர்?
சேகர்.
ஐயா பேர் சேகர். ஏதாவது காய் வேணால் வாங்கிக்கலாம். வெண்டைக்காய் ஆ சரிண்ணா 200 ரூபா வரைக்கும் போதாமா? கொத்தவரங்காய் 350 ரூபா போகுது. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணால் அண்ணனை கான்டாக்ட் நம்பர் சொல்லுவாங்க, பாருங்க.
உனக்கு சொல்கிறோமாண்ணா, வாங்குற காலையே சொல்கிறாங்க, வாங்குற காலையே.
அண்ணா சரிண்ணா சரி. அண்ணா சரிண்ணா சரி. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணே, ஃபோன் நம்பரு.
97ங்க 150 160 66.
97 150 160 66. அண்ணன் நம்பரு. ஏதாவது தேவைன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது சொரக்காய் வந்து 350 ரூபா, 300 ரூபா எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து 450 ரூபா சொல்கிறாங்க அண்ணே.
400.
400 ரூபானா எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அண்ணே ஃபோன் நம்பர் சொல்கிறேன், ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
96 96 880 67 620
அண்ணே 96 880 67 620.
20.
அண்ணே நம்பரு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம். இது வந்து 400 ரூபா டிப்பர் அண்ணே விற்கிறாங்க. இந்த அண்ணே. அண்ணே எத்தனை கிலோ இருக்கும்? 5 கிலோ வரும். அண்ணே ஆ ஆமாண்ணே.
அவரை எடுத்துட்டு போ.
ஆ
எடுத்துறேன். கோவக்காய் எத்தனை?
ஆ சரிண்ணே.
கோவக்காய் எடுங்கண்ணே, எடுங்கண்ணே. கோவக்காய் வேணுமாண்ணே?
அண்ணே
அதெல்லாம் போட்டு பாருங்க.
அண்ணே சரிண்ணே, எடுத்துட்டேண்ணே.
எடுங்க இந்த கத்திரிக்காய், கோவக்காய். ஓகே ஓகே ஓகே. எடுத்து தமிழ்நாடு பூரா அனுப்புங்க பார்ப்போம்.
அண்ணே சரிங்கண்ணே. ஏ எடுத்துட்டேயா? ஆ ஃபோன் நம்பர் இருக்காயா?
ஃபோன் நம்பர் என்கிட்ட
இல்லை. ஆ உங்கள்கிட்ட இருக்கா? சொல்லுங்கண்ணே.
97
அண்ணே நம்பரு 97 50 88 65 32.
50 88 65 32 32.
அண்ணன் பேருண்ணே அருளானந்த் அண்ணன் பேர்.
அருளானந்தம்.
ஏதாவது தேவைன்னா அண்ணன்ட்ட வாங்கிக்கோங்க.
நம்பர் வேணா நம்பர் எடுத்துக்கோங்க.
உங்கள் நம்பர் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
கத்திரி 97 89 67 92 63.
கத்திரி. ஐயா சொல்லுங்கய்யா. 97 89 67 92 63.
சின்னசாமி.
சின்னசாமி அண்ணன் பேர்.
போட்டு விளாசி விடுற போட்டு வாஸ்தா.
ஐயா சரியா
அணுகாத குறையா உட்காந்துருக்கிறாங்க போட்டு.
ஐயா?
கத்திரிக்காய் ரொம்ப விலை கம்மி, 100 ரூபாய்க்கு துண்டு போகுதுன்னு சொல்லுங்க.
அணுகாத குறையா உட்காந்துருக்கிறாங்க.
ஐயா சரியா? ஆ சரியா ஐயா.
விவசாயம் ரொம்ப கஷ்டப்படுறான்னு ஒரு அடி அடி.
இது வந்து 250 ரூபா போகுது முட்டைக்கோசு. 250 ரூபா போகுது. அண்ணன் எத்தனை கிலோ இருக்கும்?
40லேருந்து 45 கிலோ இருக்கு.
40லேருந்து 45 கிலோ இருக்கும்.
யூடியூப் சேனல்
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே.
அண்ணே நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க.
ஆ கொடுக்குறேன்.
சொல்லிடுங்கண்ணே ஃபோன் நம்பருண்ணே.
என்ன நம்பர்? என் நம்பருங்களா?
அண்ணே உங்கள் நம்பர் கொடுத்தாலும் சரி.
7695066685.
அண்ணே 7695
95 066685.
066685 இது அண்ணன் நம்பரு. முட்டைக்கோஸ் ஏதாவது வேணும்னா அண்ணன்ட்ட வாங்கிக்கோங்க. இது காலிஃப்ளவரு. காலிஃப்ளவரில் 20 பூ அருமையாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ கிளியரன்ஸாக இருக்காது, அருமையாக இருக்குது. 250 தானே? 250 ரூபா. அண்ணே இந்த பீட்ரூட்லாம் 200 ரூபா போதுன்னு சொல்கிறாங்க ஐயா. ஐயா நம்பர் தரேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா ஐயா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா நம்பர் சொல்லுங்கள்.
93 630 30 20 80 5.
93 630 20 80 5. இது ஐயா நம்பரு. ஐயாட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. ஐயா பேரியா?
MH பாய்.
MH பாய் அண்ணன் சொன்னால் தெரியும் ஐயாவை. கத்திரிக்காயெல்லாம் 250 ரூபா. அருமையான கத்திரிக்காய் 250 ரூபா. எத்தனை கிலோ இருக்குன்னு தெரியல. ஆனால் எத்தனை கிலோ இருக்கும்?
இது 25 கிலோ பக்கமாக இருக்கும்.
25 கிலோ பக்கம் வரும். 25 கிலோ பக்கம் வரும்னு சொல்கிறாங்க. இந்த அண்ணன் தான் விற்றுட்டு இருக்காங்க, லோடு மேன் அண்ணன்.
என்ன எங்க அந்த அக்கா எங்க?
அருமையான கத்திரிக்காய் என்ன கிலோ 10 ரூபா ரேட் ஆகும் அப்படின்னா நமக்கு அசல்.
கத்திரிக்காய் சூப்பராக கிடைக்கும். கத்திரிக்காய் சூப்பராக.
சரிண்ணே பாய். வணக்கம் பாய். எவ்வளோ பாய் போகுது?
200, 250 ரூபா.
சரி பாய்.
200, 250.
முள்ளங்கி 200 ரூபா, இதெல்லாம் 250 ரூபாயாமா. 200 ரூபா 200 ரூபா 200 ரூபான்னு இப்போ இங்கே இந்த சைடு 200 ரூபா, இது 250 ரூபா.
200, 250.
250 300 ரூபா வரும் தம்பி அப்படின்னாங்க. 20 கிலோ இருக்கும் தம்பினாங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணா கத்திரிக்காய் எவ்வளோண்ணே போகுது?
கத்திரிக்காயெல்லாம் 100 ரூபா.
100 ரூபா அண்ணே. இந்த கத்திரிக்காய் 100 ரூபா அண்ணே.
100 ரூபா பைய.
அண்ணே எவ்வளோ எத்தனை கிலோ இருக்கும்?
என்னண்ணா எப்பயும் ரெகுலர் தான்.
எத்தனை கிலோ இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்?
20 கிலோ இருக்கு.
20 கிலோ கத்திரிக்காய் இது 100 ரூபா.
பீட்ரூட்டு 200 ரூபா தெளிவை.
ஆ சரிண்ணே. பீட்ரூட்லாம் 200 ரூபா சொல்கிறாங்க.
முள்ளங்கி 200 ரூபா.
அதான் அந்த ஐயா விற்கிறவங்க. அண்ணா நம்பர், உங்கள் நம்பர் இருக்கானே? ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்கலாமாண்ணே?
யார் ஃபோன் நம்பர்?
அண்ணன் நம்பர் கொடுக்குறோமா? சொல்கிறீங்களாண்ணே?
98 94 64 26 09.
98 94 64 26 09. இது அண்ணன் நம்பரு.
Balu commission mandi.
Balu Kamsan மண்டி அண்ணன் நம்பரு. ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கோங்க. அண்ணே
போட்டு விடு, இல்லைன்னு சொல்லாம வராளுக்கு போட்டு விடுப்பா. கத்திரிக்காயெல்லாம் அன்பளிப்பு 100 ரூபா போட்டுக்க, 100 ரூபா போட்டுக்க, டிவியில போட்டுக்க, போட்டு விடு, போட்டு விடு 100 ரூபாய்க்கு. அப்படியே அப்படி திரும்ப மிளகாய் காசு கொடு கையில்.
இந்த சுரக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 20 16லேருந்து 20 காய் வரும்னு சொன்னாங்க. நான் எண்ணி பார்த்தேன் 16 காய் பக்கம் வந்துச்சு. 20 காய் வரும் தம்பி சில இதில் அப்படின்னாங்க. ஒரு அப்படியே ஒரு சாக்கு 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. மனசு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. என்னடா 50 ரூபாய்க்கு இதை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. குறைஞ்சது 200 ரூபா பக்கம் போயிட்டு இருந்த காய் நான் முன்னாடி வீடியோ எடுத்துல 3 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலாம் 400 ரூபா வரைக்கும் டாப்பில் போகும். டாப்பில் போகிறப்ப என்னடா இவ்வளோ விலை எச்சா இருக்குது, எப்படா வாங்கி சாப்பிட முடியும் மக்கள் அப்படின்னு நினைப்பேன். இப்போ 50 ரூபா இது விற்றா எவ்வளோ தான் லாபம் கிடைக்கும்? ஒரு லாபமுமே கிடைக்காது விவசாயிகளுக்கு, பாவம். கமிஷன் கூட கொடுத்து 50 ரூபா வாங்கி கொடுத்து 50 ரூபாய்க்கு ஒன்றுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த சுரக்காய் விலையை கேட்டோன்னே. பெரும்பாலும் எல்லா விலையுமே விலை கம்மியாக இருந்துச்சு. கத்திரிக்காயிலேருந்து எல்லா காயுமே விலை கம்மியாக இருந்துச்சு. எல்லாமே டவுனாக போயிட்டுருக்கு. ஆனால் டவுனாக போனாலும் விற்பனை இருந்தாலும் பரவாயில்ல, விற்பனையும் ரொம்ப இல்லாமல் இருந்துச்சு. அதான் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இதில் பாதி காயெல்லாம் அப்படியே வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் நிற்கிது சில காய் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா. நன்றி. 17 கிலோ இருக்குமா ஐயா? 300 ரூபா சொல்கிறாங்க. 17 கிலோ இருக்குது, 300 ரூபா. அண்ணன் வியாபாரம் பண்ணுறாங்க. இது ஐயா, இவங்க தான் வியாபாரி. அந்த அண்ணன் பெரிய வியாபாரி. இதில் இருக்கவங்க அதான் ஹெட்டு. இது வந்து 250 ரூபா. ஃபோன் நம்பர் எது இருக்கானே? ஃபோன் நம்பர் எது இருக்கானே?
ஃபோன் 93
93 84 91 51 65.
84 91 51 65.
பீக்கங்காய் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா தென்னம்பலத்தில் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணால் கிடச்சிரும். நான் இவங்க தான் பீக்கங்காய் வியாபாரிகள்.
அண்ணே வணக்கம். தெரியும் தெரியும், போட்டேன். சொல்லிட்டேனே. இது 400 ரூபா ஐயா விற்கிறாங்க. ரெண்டு ஐயா நிற்கிறாங்க, 400 ரூபா சொல்கிறாங்க.
மேல் விலை 600, 700, வெறும் 300லேருந்து இருக்குது.
நல்ல காய் 700 ரூபா வரைக்கும் போகுது, 300 ரூபால இருந்து இருக்குங்கிறாங்க ஐயா. ஐயா இதெல்லாம் 600 ரூபா 700 ரூபா.
இது 600 ரூபா.
சரி சரி ஐயா. ஐயா வெங்காய வியாபாரி 3:30 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க இங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணே வணக்கண்ணே. இந்த அண்ணே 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 இருந்தா எடுத்துடலாண்ணே. இந்த அண்ணே நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். இந்த வெங்காயம் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம்மா அண்ணே சொன்னாங்க.
கொஞ்சம் நம்ம எடுத்துட்டீங்களா?
அண்ணே வரேன். சரிண்ணே.
63 79
63 79 17 37 59 அண்ணன் நம்பரு.
17 37 59.
அண்ணன் இங்கே தான் இருப்பாங்க. ஏதாவது வேணா கான்டாக்ட் பண்ணி கொடுங்க.